ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஐந்தாம் வகுப்பு சமூக அறிவியல் பருவம் இரண்டு பயிற்சி நூல் பண்டைய அகழ்வாராய்ச்சி. இந்த பாடத்தில் இருக்கக்கூடிய பயிற்சியை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். பத்தியை படித்து கீழ்காணும் வினாக்களுக்கு விடையளிக்க. தன்யா தனது வீட்டில் பெற்றோருடன் தொலைக்காட்சியில் செய்தியை பார்த்து கொண்டிருந்தாள். கடலோர மாவட்டங்களில் பலத்த கனமழை பெய்ததையும் உள் மாவட்டங்களில் லேசான மழை பெய்ததையும் கண்டனர். சிவகங்கை மாவட்ட கீழடி அகழ்வாராய்ச்சி பகுதியில் மழை பெய்ததால் அகழ்வாராய்ச்சி பணிகள் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன என்றும், அங்கு கண்டெடுக்கப்பட்ட சங்கு வளையல்கள், தந்தத்தால் செய்யப்பட்ட பகடைகள், தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட மட்பாண்டங்கள், உறை கிணற்றின் உடைந்த பாகங்கள் போன்றவை பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளன என்றும் செய்தியில் கண்டனர். மேலும் மழைநீரை சேமிக்கும் வகையில் தூர்வாரப்பட்டு தயாராக இருந்த குளங்கள், ஏரிகள் ஆகியவற்றை மாவட்ட ஆட்சியர் பார்வையிட்டதை கண்டாள். தன் அப்பாவிடம் நம் வீட்டில் மழைநீரை சேமிக்க என்ன இருக்கிறது என கேட்டாள். அதற்கு அப்பா ஒவ்வொரு வீட்டிலும் கட்டாயமாக இருக்க வேண்டிய மழைநீர் சேகரிப்பு அமைப்பை பற்றி கூறினார். அன்றைய தினம் தொலைக்காட்சி செய்திகள் மூலம் பல்வேறு தகவல்களை தன்யா தெரிந்து கொண்டாள். அகழ்வாராய்ச்சி நடைபெறுவதாக செய்தியில் கூறப்பட்ட இடம் ஆப்ஷன் இ கீழடி. மாவட்ட ஆட்சியர் பார்வையிட்ட நீர்நிலைகள் டேஷ் ஆகும். ஆப்ஷன் ஆ குளம், ஏரி. மழைநீரை சேமிக்க வீட்டில் இருக்க வேண்டிய அமைப்பாக அப்பா எதை கூறியிருப்பார்? ஆப்ஷன் இ மழைநீர் சேகரிப்பு தொட்டி. அகழ்வாராய்ச்சி தளத்தில் கண்டெடுக்கப்பட்ட பொருள்களாக செய்தியில் காட்டப்பட்டவை எவை? சங்கு வளையல்கள், தந்தத்தால் செய்யப்பட்ட பகடைகள், தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட மண் பாண்டங்கள், உறை கிணற்றின் உடைந்த பாகங்கள் போன்றவை அகழ்வாராய்ச்சியில் கண்டெடுக்கப்பட்டவைகளாக செய்தியில் கூறப்பட்டுள்ளன. மழைநீரை சேமித்து வைக்க வேண்டியதன் அவசியம் பற்றி உனக்கு தெரிந்தவற்றை எழுதுக. மழைநீரை சேமிப்பதால் தண்ணீர் பஞ்சம் வராமல் தடுக்கலாம். தண்ணீர் இல்லாத காலத்திலும் மழைநீர் சேகரிப்பு நமக்கு மிகவும் பயன்படும். மழைநீர் சேகரிப்பால் நிலத்தடி நீர் அதிகரிக்கும். தண்ணீரை சேமித்து வைப்பதன் மூலம் எதிர்காலத்தில் அடுத்து வரும் தலைமுறையினருக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இதே போல் இன்னும் பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.